ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். வாரத்திற்கு ஒரு முறை என்று, அதாவது அனுமனுக்குரிய ஒரு நாளில் வியாழக்கிழமை அன்று உங்களது வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற அனுமன் கோவிலுக்கு நீங்கள் சென்று கொள்ளுங்கள். அப்படி அனுமன் கோவிலுக்கு நீங்கள் சென்று விட்டு அனுமனுக்குரிய இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வந்து கூறி வர வேண்டுமாம். அது மட்டுமல்லாமல் உங்களது வீட்டில் இருந்து இந்த ஒரு மாலையை, இந்த ஒரு பொருளை நீங்கள் மாலை போல் செய்து இருபத்தி ஒன்னோ அல்லது நூற்றி எட்டோ பதினொன்னோ உங்களால் எத்தனை இந்த பொருட்களை வைத்து மாலையாக செய்ய முடியுமோ அத்தனை பொருட்களை வைத்து நீங்கள் மாலை போல் செய்துவிட்டு அதற்கப்புறமாக அதனை உங்களது வீட்டிற்கு அருகில் இருக்கிற அனுமன் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு மந்திரத்தையும் அனுமனுக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் ஏதாவது ஒன்றை வாரம் ஒரு முறை நினைத்து கொள்ளுங்கள். நினைத்து கொண்டு இதனை போன்று அனுமன் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு இதனுடைய பலனானது உங்களுக்கு வந்து இருக்குமாங்க. அதாவது நாம் எத்தனையோ வழிபாடுகளும் எத்தனையோ பரிகாரங்களும் எத்தனையோ கோவிலுக்கு ஏறியும் இறங்கியும் வந்து கொண்டிருப்போம். அப்படி நாம் என்னதான் செய்து வந்திருந்தாலும் பரவாயில்லை, அனுமனை நினைத்து கொண்டு நீங்கள் இதனை செய்வதனால் உங்களது குடும்பமும் முக்கியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளும் நீங்கள் வேண்டிய ஒன்று கண்டிப்பாக நடப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகளானது இந்த அனுமன் மந்திரத்தில் வந்து இருக்கிறதாம். எனவே இந்த அனுமன் மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு தவறவிடாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவிற்கு உங்கள் நீங்களே மாறி விடுவீர்கள். நீங்களே மற்றவர்களுக்கு இப்படி ஒரு பரிகாரமானது இருக்கிறது, நீ வந்து செய்து பார், இதனுடைய பலனானது உனக்கே தெரியும் என்கிற மாதிரி நீங்களே கூறுவீர்கள். அப்படி இந்த மந்திரத்திற்கு சக்தியானது இருக்கிறதாம். அதனை பற்றி தான் நாம் தற்பொழுது இந்த ஒரு வீடியோவில் காணப்போகிறோம். இதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய பரிகாரங்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். காஞ்சி மகான் கூறிய எளிய எளிய பரிகாரங்களை தொடர்ந்து நாம் நமது சேனலில் பதிவிட்டு கொண்டேதான் இருக்கிறோம். நீங்களும் அந்த மந் அந்த அவர் கூறிய எளிய எளிய பரிகாரங்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அந்த பரிகாரங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது பிள்ளை அதாவது அனுமனை நினைத்து கொண்டு நாம் நமது வீட்டு பூஜை அறையில் வெத்தலை இருக்கிறது அல்லவா, வெத்தலையின் காம்பை வந்து எடுத்துவிட்டு அதனை நூற்றி எட்டோ இருபத்தி ஒன்னோ பதினொன்னோ இதனை போன்று அதனை நாம் மாலையாகவும், இல்லை என்றால் அப்படி வெத்தலை வாங்க முடியாது என்று கூறுபவர்கள் நீங்கள் ஒரு பேப்பரை எடுத்துக்கொண்டு நீங்கள் நினைத்த காரியம் ஏதாவது ஒரு காரியத்தை மட்டும் நினைத்து கொண்டு அதனை நூற்றி எட்டு முறைகள் எழுதி நூற்றி எட்டு சிறிய சிறிய பேப்பர்களாக கிழித்து அதனை நூற்றி எட்டு முறைகள் நீங்கள் நினைத்த காரியம் ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டு அதனை நூற்றி எட்டு முறைகள் எழுதிவிட்டு அருகில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்பது போல நீங்கள் எழுதிவிட்டு என ஸ்ரீ ஆஞ்சநேயர் நமக ஆஞ்சநேயர் நமக என்பது போல நீங்கள் எழுதிவிட்டு அதற்கப்புறமாக அதனை கொண்டு வந்து நீங்கள் அனுமன் கோவிலில் அனுமனுக்கு மாலையாக போட்டுவிடுங்கள். போட்டுவிட்டு இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் அதனுடன் சேர்த்து கூறி வர வேண்டுமாம். இது அனுமனுக்குரிய காயத்ரி மந்திரம். இதை நீங்கள் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று காலையிலோ மாலையிலோ எப்பொழுது வேண்டுமானாலும் வாரத்திற்கு ஒரு முறை இதனை நீங்கள் வழக்கமாக செய்து வருவதை வழக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் நினைத்தது ஒன்று கட்டாயம் நிறைவேறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே தவற விடாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நீங்களே இதனுடைய சக்தியை வந்து உணர்ந்து கொள்வீர்கள். ஆஞ்சநேயருக்கு அவ்வளவு பவரானது இருக்கிறதாம். ஆஞ்சநேயரை நினைத்து கொண்டு நாம் எந்த ஒரு காரியத்தை செய்ய தொடங்கினாலும் சுத்தபத்தமாக எந்த ஒரு செயலிலுமே ஈடுபட்டு இல்லாமல் இருக்க வேண்டுமோ அப்பொழுதுதான் அந்த செயலானது வெற்றி பெற முடியும் என்பது போல நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நீங்களும் ஆஞ்சநேயரை நினைத்து கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வாருங்கள். இதுதான் ஆஞ்சநேயருக்குரிய அந்த ஒரு காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தந்தோ ஹனுமன் பிரசோதயாத். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தந்தோ ஹனுமன் பிரசோதயாத். இதுதான் அனுமனுக்குரிய அந்த ஒரு காயத்ரி மந்திரம். அனுமனை முழு மனதுடன் நினைத்து கொண்டு நம்பிக்கையுடன் உங்களது வீட்டில் அதனை மாலை போல் செய்து கொண்டு அதற்கப்புறமாக நீங்கள் அனுமன் கோவிலுக்கு சென்று அந்த ஒரு அந்த ஒரு மாலையை நீங்கள் உங்களது வீட்டில் வைத்து செய்துவிட்டு அதற்கப்புறமாக அனுமன் கோவிலுக்கு சென்று அந்த மாலையை போட்டு விடுங்கள் அனுமனுக்கு. அதற்கப்புறமாக அனுமனுக்கு முன்பு தியானம் செய்வது போல் அமர்ந்து கொண்டு அனுமனுக்குரிய இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறைகள் குறைந்தபட்சம் நீங்கள் கூறிவிட்டு நீங்கள் வேண்டிய ஒன்றை கேட்டீர்கள் என்றால் அந்த வேண்டிய ஒன்றானது கட்டாயமாக நிறைவேறுமாம். இருபத்தி ஒரு நாட்களுக்குள் நீங்கள் வேண்டிய அந்த ஒன்று கட்டாயம் நிறைவேறுமாம். எனவே தவற விடாமல் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுமனை முழு மனதுடன் நம்பிக்கையுடன் நினைத்து கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் நினைத்தது கட்டாயம் நிறைவேறும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அனுமனுக்கு அவ்வளவு சக்தியானது இருக்கிறதாம். எனவே அனுமனுக்குரிய இந்த ஒரு வழிபாட்டை உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் கூறி அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். நீங்கள் மட்டும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. நாம் நமக்கு தெரிந்த நன்மைகளை அடுத்தவர்களுக்கு கூறினால் மட்டுமே அதனுடைய பலனானது நமக்கு அதிக அளவில் இருக்குமாம். எனவே நீங்கள் மட்டும் இதனை செய்து நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இப்படி நீங்கள் மட்டுமே இதனை செய்தீர்கள் என்றால் அதில் எந்த ஒரு பயனுமே இருக்காதாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் கூறி அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய் ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.
வாரத்திற்கு ஒரு முறை என்று, அதாவது அனுமனுக்குரிய ஒரு நாளில் வியாழக்கிழமை அன்று.
அனைவருக்குமே நன்றி, வணக்கம். உங்களது வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற அனுமன் கோவிலுக்கு நீங்கள் சென்று கொள்ளுங்கள். அப்படி அனுமன் கோவிலுக்கு நீங்கள் சென்று விட்டு அனுமனுக்குரிய இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வந்து கூறி வர வேண்டுமாம். அது மட்டுமல்லாமல் உங்களது வீட்டில் இருந்து இந்த ஒரு மாலையை, இந்த ஒரு பொருளை நீங்கள் மாலை போல் செய்து இருபத்தி ஒன்னோ அல்லது நூற்றி எட்டோ பதினொன்னோ உங்களால் எத்தனை இந்த பொருட்களை வைத்து மாலையாக செய்ய முடியுமோ அத்தனை பொருட்களை வைத்து நீங்கள் மாலை போல் செய்துவிட்டு அதற்கப்புறமாக அதனை உங்களது வீட்டிற்கு அருகில் இருக்கிற அனுமன் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு மந்திரத்தையும் அனுமனுக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் ஏதாவது ஒன்றை வாரம் ஒரு முறை நினைத்து கொள்ளுங்கள். நினைத்து கொண்டு இதனை போன்று அனுமன் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு இதனுடைய பலனானது உங்களுக்கு வந்து இருக்குமாங்க. அதாவது நாம் எத்தனையோ வழிபாடுகளும் எத்தனையோ பரிகாரங்களும் எத்தனையோ கோவிலுக்கு ஏறியும் இறங்கியும் வந்து கொண்டிருப்போம். அப்படி நாம் என்னதான் செய்து வந்திருந்தாலும் பரவாயில்லை, அனுமனை நினைத்து கொண்டு நீங்கள் இதனை செய்வதனால் உங்களது குடும்பமும் முக்கியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளும் நீங்கள் வேண்டிய ஒன்று கண்டிப்பாக நடப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகளானது இந்த அனுமன் மந்திரத்தில் வந்து இருக்கிறதாம். எனவே இந்த அனுமன் மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு தவறவிடாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவிற்கு உங்கள் நீங்களே மாறி விடுவீர்கள். நீங்களே மற்றவர்களுக்கு இப்படி ஒரு பரிகாரமானது இருக்கிறது, நீ வந்து செய்து பார், இதனுடைய பலனானது உனக்கே தெரியும் என்கிற மாதிரி நீங்களே கூறுவீர்கள். அப்படி இந்த மந்திரத்திற்கு சக்தியானது இருக்கிறதாம். அதனை பற்றி தான் நாம் தற்பொழுது இந்த ஒரு வீடியோவில் காணப்போகிறோம். இதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய பரிகாரங்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். காஞ்சி மகான் கூறிய எளிய எளிய பரிகாரங்களை தொடர்ந்து நாம் நமது சேனலில் பதிவிட்டு கொண்டேதான் இருக்கிறோம். நீங்களும் அந்த மந் அந்த அவர் கூறிய எளிய எளிய பரிகாரங்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அந்த பரிகாரங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது பிள்ளை அதாவது அனுமனை நினைத்து கொண்டு நாம் நமது வீட்டு பூஜை அறையில் வெத்தலை இருக்கிறது அல்லவா, வெத்தலையின் காம்பை வந்து எடுத்துவிட்டு அதனை நூற்றி எட்டோ இருபத்தி ஒன்னோ பதினொன்னோ இதனை போன்று அதனை நாம் மாலையாகவும், இல்லை என்றால் அப்படி வெத்தலை வாங்க முடியாது என்று கூறுபவர்கள் நீங்கள் ஒரு பேப்பரை எடுத்துக்கொண்டு நீங்கள் நினைத்த காரியம் ஏதாவது ஒரு காரியத்தை மட்டும் நினைத்து கொண்டு அதனை நூற்றி எட்டு முறைகள் எழுதி நூற்றி எட்டு சிறிய சிறிய பேப்பர்களாக கிழித்து அதனை நூற்றி எட்டு முறைகள் நீங்கள் நினைத்த காரியம் ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டு அதனை நூற்றி எட்டு முறைகள் எழுதிவிட்டு அருகில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்பது போல நீங்கள் எழுதிவிட்டு என ஸ்ரீ ஆஞ்சநேயர் நமக ஆஞ்சநேயர் நமக என்பது போல நீங்கள் எழுதிவிட்டு அதற்கப்புறமாக அதனை கொண்டு வந்து நீங்கள் அனுமன் கோவிலில் அனுமனுக்கு மாலையாக போட்டுவிடுங்கள். போட்டுவிட்டு இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் அதனுடன் சேர்த்து கூறி வர வேண்டுமாம். இது அனுமனுக்குரிய காயத்ரி மந்திரம். இதை நீங்கள் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று காலையிலோ மாலையிலோ எப்பொழுது வேண்டுமானாலும் வாரத்திற்கு ஒரு முறை இதனை நீங்கள் வழக்கமாக செய்து வருவதை வழக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் நினைத்தது ஒன்று கட்டாயம் நிறைவேறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே தவற விடாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நீங்களே இதனுடைய சக்தியை வந்து உணர்ந்து கொள்வீர்கள். ஆஞ்சநேயருக்கு அவ்வளவு பவரானது இருக்கிறதாம். ஆஞ்சநேயரை நினைத்து கொண்டு நாம் எந்த ஒரு காரியத்தை செய்ய தொடங்கினாலும் சுத்தபத்தமாக எந்த ஒரு செயலிலுமே ஈடுபட்டு இல்லாமல் இருக்க வேண்டுமோ அப்பொழுதுதான் அந்த செயலானது வெற்றி பெற முடியும் என்பது போல நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்.